நான் திருமலையின் பக்கம் போய் நின்று கொண்டு அனைவரையும் நோக்கி கைகுவித்தேன். இன்னும் இரண்டு மூன்று நாட்களில் நான் பாரத தேசத்தின் கடைக்கோடி வரையில் தல யாத்திரையாக செல்லவிருக்கிறேன். பெரியோர்கள் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டேன். சக்கரவர்த்தி நீடூழி வாழ்க என்று அவையினர் ஆசி வழங்கினார்கள். நான் திரும்பி வரும் வரையில் இவர்தான் சக்கரவர்த்தி என்று திருமலையை சுட்டி காட்டினேன்
திருமலை மகாராய சக்கரவர்த்தி திருமலை மகாராய சக்கரவர்த்தி.
என்ற கோஷம் எழுந்தது.
சக்கரவர்த்தி, வழக்கப்படி தாங்கள் தானங்கள் வழங்க வேண்டும்.
என்று நினைவூட்டினார் அப்பாஜி. கூடியிருந்த அனைவருக்கும் அவரவர் அந்தஸ்துக்கு ஏற்றபடி பொன்னும் மணியும் நவரத்தனங்களும் அள்ளி அள்ளி கொடுத்தேன். திருப்பதி ஈசனுக்கும் இன்னும் பல திருக்கோவில்களுக்கும் மானியங்கள் அறிவித்தேன். அன்னைக்கு பக்கத்தில் அவருக்கு பணிவிடை செய்கிறவன் போல கைகளை கட்டிக்கொண்டு எத்திராஜன் நின்றிருந்தான். அப்போதுதான் ஞாபகம் வந்தது, அவனுக்கு ஒரு விசேஷ பரிசு அளிக்க வேண்டும் என்று. அப்பாஜி, ஒரு வேண்டுகோள் என்று சொல்லி அவரையும் அழைத்துக் கொண்டு அன்னையாரிடம் சென்றேன். முன்னூறு நாள் சக்கரவர்த்தி தேவராயரின் கஜானா பெட்டியை நான் திறக்க முயன்ற போது தாங்கள் இருவரும் தடுத்தீர்கள். இந்த எத்திராஜனுடைய வம்சத்துக்கு சேர வேண்டிய ஒரு ரத்தினஹாரம் அந்த பெட்டியில் இருக்கிறது. அதை எடுத்துக் கொடுக்கத்தான் அன்று நினைத்தேன். அது ஒரு சாபத்தோடு நமது அரண்மனைக்கு வந்திருக்கிறது என்று நான் விளக்க முயன்ற போது எத்திராஜன் குறுக்கிட்டான்.
அதெல்லாம் பழைய கதை. இப்போது என்ன அதை பற்றி?
அப்பாஜியும் அம்மாவும் ஏதும் புரியாதவர்களாக என்னையும் எத்திராஜனையும் மாறி மாறி பார்த்தார்கள். எண்ண முடியாத மலை மலையான பொக்கிஷம் நம் கஜானாக்களில் நிரம்பி வழிகின்றன. அந்த ஒரு ரத்தனஹாரத்தை மட்டும் எடுத்து இவனிடம் கொடுத்து விடுவோம். மகுடம் சூட்டிக் கொண்டிருக்கும் குழந்தை திருமலை க்ஷேமமாக இருக்க வேண்டும். நீடூழி வாழ்ந்து அவன் வம்சம் தழைக்கவும் வேண்டி இந்த நல்ல நாளில் அந்த நல்ல காரியத்தை செய்வோம் என்று சொல்லி முடித்தேன். அப்பாஜியின் முகத்தில் எதிர்ப்பு தெரிந்தது. அன்னையோ,
நீ என்ன சொல்கிறாய் என்று எனக்கு விளங்கவில்லை.
அவர்களுடைய சங்கடத்தை எத்திராஜனே தீர்த்து வைத்தான்.
வேண்டாம் சக்கரவர்த்தி. முந்தைய சக்கரவர்த்திகளின் கஜான பெட்டிகளை யாரும் திறக்கக்கூடாது என்று ஒரு கடுமையான சம்பிரதாயம் இருப்பதை நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன். தாங்கள் அதை மீற வேண்டாம். இளவரசரின் நலனுக்காகவே நானும் சொல்கிறேன். இந்த நல்ல தினத்தில் ஒரு நல்ல சம்பிரதாயத்தை தாங்கள் உடைக்கக்கூடாது.
அதற்கு மேல் நான் விவாதத்தை வளர்த்த விரும்பவில்லை. சரி, உன் இஷ்டம்.
சக்கரவர்த்தி கோபிக்க கூடாது. அந்த ரத்தனகாரத்தை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்ய போகிறேன்? மனைவியா பிள்ளை குட்டியா போட்டு மகிழ்வதற்கு?
என்று என்னை சமாதானப்படுத்துவதற்காக சிரித்தார். ஏன், உனக்கு ஒரு தங்கை இல்லையா? வெகு விரைவில் அவள் இங்கே வரப்போகிறாள், மறந்து விடாதே.
அவள் இங்கே வரும்போது அந்த ரத்தனகாரத்தைப் போல லட்சம் மடங்கு பெரிய சௌபாக்கியங்கள் கிடைக்கப் போகிறது.
அடுத்து அத்தாணி மண்டபத்தில் ஆடலும் பாடலும் அமோகமாக நடைபெறத் தொடங்கின. ஆடல் மகளிரின் பாதச் சிலம்புகள் பளிங்கு தரையிலே பட்டு ஜல் ஜல் என்று எழுப்பும் ஒவ்வொரு நாதமும் எனக்கு சின்னாதேவியை நினைவூட்டியது. அரண்மனை சோதிடர் என் அருகிலே வந்து நின்றார். கூடவே வந்த அப்பாஜி,
இவர் ஏதோ சொல்கிறார். சக்கரவர்த்தி கேட்டால் தேவலை.
சோதிடரின் முகத்தில் தயக்கம் தென்பட்டது.
தைரியமாக சொல்லுங்கள். ம்
என்றார் அப்பாஜி. அன்னையாரும் திருமலா தேவியும் என்னவோ ஏதோவென்று கலவரத்துடன் என்னை சூழ்ந்து கொண்டு நின்றார்கள்.
வேறொன்றுமில்லை, ரொம்ப ரொம்ப நல்ல முகூர்த்தமாகத்தான் நான் குறித்து தந்தேன். வெங்கடேச பெருமானின் அனுகிரகத்தினால் முடிசூட்டு வைபவம் எந்த குறையும் இல்லாமல், எந்த விக்னமும் இல்லாமல் நடந்தேறியிருக்கிறது
என்று சோதிடர் சொல்ல சொல்ல வேறு ஏதோ ஒரு முக்கியமான விஷயத்துக்கு பீடிகை போடுகிறார் என்று புரிந்தது. பொறுமை இழந்தவனாக, சீக்கிரமாக சொல்லுங்கள்.
சக்கரவர்த்தி. பிறகுதான் நாட்டு நிலவரத்தை பார்த்தேன். ஆட்சி செய்கிறவரின் ஜாதகம் வேறு, ஆளப்படும் தேசத்தின் ஜாதகம் வேறு. அதுவும் இதுவும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதில்லை. அப்படி கணித்து பார்த்ததில் ராஜ்யத்தின் நிலைமையில் சில கஷ்டங்கள் தெரிகின்றன.
கஷ்டங்கள் இல்லாத ராஜ்யம் இந்த உலகத்திலேயே கிடையாது. எதற்கும் ஒரு பரிகாரம் உண்டு. முன்பு வியாசகுருவை சிம்மாதனத்தில் அமர்த்தியது போல இதற்கும் ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், அவ்வளவுதானே?
நான் சொல்ல நினைத்ததை சக்கரவர்த்தி சொல்லிவிட்டீர்கள். மகுடாபிஷேகம் செய்து கொண்ட இன்று ஒரு நாள் மட்டும் இந்த அரண்மனையில் இளவரசர் தங்க வேண்டாம். ஒரே ஒரு ராத்திரி வெளியில் தங்கினால் நல்லது.
வெளியில் என்றால்?
அரண்மனை வளாகங்களை தவிர வேறு ஏதாவது இடத்தில் தங்கிவிட்டு வரலாம்.
அன்னை முன்வந்து,
கிருஷ்ணா, பெரியவர் சொன்னால் சரியாகத்தான் இருக்கும். நானும் குழந்தையும் பாலகிருஷ்ணர் கோயிலில் இன்று ராத்திரி தங்கிக் கொள்கிறோம்.
அம்மா, அங்கே திருப்பணி இன்னும் முடியவில்லை. ஒரே தூசும் தும்பட்டியுமாக இருக்கும். காற்று வேறே சில்லென்று அடிக்கும். திருமலைக்கு உடம்புக்கு ஆகாது.
சக்கரவர்த்தி, இளவரசரை என் இல்லத்துக்கு வேண்டுமானால் அழைத்துப் போகிறேனே.
அரண்மனை வளாகத்துக்கு வெளியில்தான் என் வீடு இருக்கிறது. அரண்மனையைப் போலவே எல்லா வசதிகளும் உள்ள இடம். என் பிள்ளைகளும் மருமகள்களும் இருக்கிறார்கள் கவனித்துக் கொள்ள.
நான் ஏதும் சொல்வதற்குள் அன்னையார்
ரொம்ப நல்ல யோசனை.
என்று கூறிவிட்டார். வேறொரு சமயமாக இருந்தால் மூட பழக்க வழக்கம், மூட நம்பிக்கை என்று சொல்லியிருப்பேன். ஆனால் எப்படிப்பட்ட சீர்திருத்த நோக்கு கொண்டவர்களும் தங்கள் சொந்த குடும்பம், மனைவி, மக்கள் என்று வரும்போது பழையதைத்தான் பற்றிக் கொள்வார்கள். வீராவேசமான சீர்திருத்த சிந்தனைகள் காற்றில் பறந்துவிடும். அப்படியே செய்யுங்கள் அப்பாஜி. சாயந்தரம் செல்வனை பட்டத்து யானை மீது அமர்த்தி அழைத்துக் கொண்டு தலைநகரில் உள்ள ஒவ்வொரு ஆலயத்துக்கும் சென்று திருமஞ்சனமும் அர்ச்சனையும் செய்து வழிபட்டேன். ஹசார் ராமசாமி கோவில், பாலகிருஷ்ண கோவில், வீரபத்ரர் கோவில், சசிவக்கல்லு கணபதி கோவில், கடப்பக்கல்லு கணபதி கோவில், விருபாட்சர் கோவில், கோதண்டராமர் கோயில், விட்லசுவாமி கோவில், மால்யவந்த ரகுநாதர் கோவில் எதையும் விடவில்லை. வழியில் தென்பட்ட சமணர் பள்ளிகளிலும் வழிபடத் தவறவில்லை. வீர நரசிம்மரின் சிலை எதிரில் திருமலையை தூக்கிக் கொண்டு நின்றேன். ஏறத்தாழ ஐந்து ஆள் உயரத்துக்கு ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட சிலை அது. மடியில் மகாலட்சுமி வீற்றிருக்க அவளுடைய வலதுகரம் நரசிம்ம சுவாமியின் இடுப்பை அணைத்திருந்தது. திருமலையிடம், மூலவர் சிலை முழுவதும் முடிந்த பிறகுதான் இந்த உயரத்துக்கு தகுந்தபடி கர்ப்ப கிரகமும் கோவிலும் கட்ட வேண்டும். ஆ திருமலை, உன் ஆட்சியின் போது இதை பூர்த்தி செய்துவிடு. என்ன புரிந்ததோ புரியவில்லையோ, திருமலை சிரித்தபடி தலையாட்டினான். பவனியின் முடிவில் அப்பாஜியின் மாளிகைக்கு அவனை அனுப்பிவிட்டு அரண்மனைக்கு திரும்பினோம். படுக்கப் போகும் வேளையில் திருமலாதேவி சாளரத்தின் அருகிலே நின்று வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். வீதிக்கு வீதி நடமாட்டமும் வீட்டுக்கு வீடு தீப அலங்காரமும் நகரம் முழுவதும் ஜாஜ்வல்யமாக ஜொலிப்பதை பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறாள் என்று நினைத்தேன். பக்கத்தில் சென்று அவள் முகத்தை கண்டபோதுதான் அப்படி அல்ல என்று தெரிந்தது. மறுபடியும் கலக்கமா?
ஒன்றுமில்லை. திருமலையை இது நாள் வரை நான் பிரிந்ததே இல்லை. அரண்மனை வெறிச்சோடி விட்டது.
ஒவ்வொரு இரவும் அவனை தாதியுடன் அனுப்பிவிட்டு தனியாகத்தானே தூங்குகிறாய்? அது போலத்தானே இதுவும்?
அப்படி இல்லை. இங்கு அரண்மனைக்குள் தான் அவன் இருக்கிறான் என்ற நினைப்பில் ஒரு தெம்பு இருக்கும். முதல் தடவையாக அரண்மனையை விட்டு அவன் வெளியே போயிருப்பதால் சஞ்சலம் ஏற்படுகிறது.
நீ ராஜமாதா. இதற்கெல்லாம் இப்போதே உன் மனதை பக்குவம் பண்ணிக்கொள்.
நாளை அவன் வளர்ந்து பெரியவனாகும் போது எத்தனை எத்தனையோ போர்களில் கலந்து கொள்வதற்காக எத்தனை எத்தனையோ சீமைகளுக்கு அவன் செல்ல வேண்டியிருக்கும். நீண்ட காலங்களுக்கு அவனை நீ பிரிந்திருக்க நேரிடும். உன் மாமியாரை பார்த்து கற்றுக்கொள். அம்மாவுடன் நான் சேர்ந்திருந்த நாட்களைக் காட்டிலும் பிரிந்திருந்த நாட்கள்தான் அதிகம். ஒரு சோகையான சிரிப்பை வெளிப்படுத்திவிட்டு அவள் படுத்து கொண்டாள். சற்று நேரத்தில் நித்திரையிலும் ஆழ்ந்துவிட்டாள். ஆனால் எனக்குத்தான் தூக்கம் வரவில்லை. திருமலாதேவியின் மனசுக்குள் இருந்த சஞ்சலம் தனியானதோர் உருவம் பெற்று எழுந்து வந்து என்னுடன் படுத்து என்னுள் புகுந்து விட்ட மாதிரி ஒரு சுமை ஏற்பட்டது. பொழுது விடியும் சமயம் சற்று கண் அயர்ந்திருப்பேனோ என்னவோ, தடதடவென்று அரைக்கதவை யாரோ தட்டினார்கள். என் வாழ்க்கையில் அதுபோல யாரும் என்னை துயிலெழுப்பியது கிடையாது. பாடகர்கள் தெய்வத்தை துதித்து மெல்ல பாடுவார்கள் அல்லது வீணையில் சுகமாக இசைப்பார்கள். அதை கேட்டுத்தான் நான் கண் விழிப்பேன். ஆகையால் இப்போது கதவை தட்டுவது போல கேட்பது வெறும் பிரமை என்று எண்ணினேன். ஆனால் கதவை தட்டுவது நிற்கவில்லை
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி, ராணி ராணி
என்று பலமாக கூப்பிடுவதும் கேட்டது. விரைந்து போய் கதவை திறந்த போது ஒரு பணிப்பெண் கை கால்கள் நடுங்க, வாய் குழற, கூந்தல் அலங்கோலமாக விரிந்திருக்க அழுது கொண்டு நின்றிருந்தாள். உதய வேளையில் அப்படி ஒரு கோர முகத்தில் நான் விழித்ததும் கிடையாது
சக்கரவர்த்தி, சக்கரவர்த்தி.
என்று அழுகையை நிறுத்தாமலே அந்த விஷயத்தை சொன்னாள். என்ன என்று அதிர்ந்தேன். நிஜமாகவா, நிஜமாகவா என்று அலறினேன். திருமலாதேவி என் கையை கெட்டியாக பிடித்துக் கொண்டாள். மறுபடியும் அந்த பணிப்பெண் அதையே சொன்னாள். திருமலை, என் கண்ணே, திருமலை, திருமலை என்று அலறிக்கொண்டு வெளியே ஓடினேன். ஒரு சக்கரவர்த்தி கடைபிடிக்க வேண்டிய கம்பீரத்தை எல்லாம் மறந்து, வெட்கம், மானம், கௌரவம் யாவற்றையும் துறந்து, இடி போன்ற செய்தியை கேட்ட எந்த சாதாரண தந்தையையும் போல விஜயநகரத்தில் விஸ்தாரமான வீதிகளில் வழியே கண்மண் தெரியாமல் பைத்தியக்காரனைப் போல ஓடினேன். என் பின்னாலேயே திருமலா தேவியும் ஓடி வந்தாள். ஆங்காங்கே நின்றிருந்த பிரஜைகள் திடுக்கிட்டு எங்களை பார்ப்பதை பொருட்படுத்தாமல் கள்ளுண்ட வெறியன் மாதிரி தலைதெறிக்க ஓடி அப்பாஜியின் மாளிகைக்குள் புகுந்தேன். முன் அறையிலேயே வெள்ளை துணி போர்த்தப்பட்டு பறித்து எரியப்பட்ட செந்தாமரையைப் போல உயிரற்று கிடந்தான் என் செல்வன் திருமலை.
ஸோ இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. ஓகே, ஒலி புத்தகங்கள் மட்டுமில்ல, சிறந்த கதைகள் வீடியோ பிலிமாகவும் நிறைய நாடகங்கள் தியேட்டர் பிளேயாகவும் இந்த சேனல்ல வரப்போகுது. இந்த சேனல்ல நீங்க பாக்குற யூடியூப் சேனல்ல நீங்க பாக்குற பகுதிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன தொடர்பு கொண்டு என் கூட பேசலாம். என்னுடைய mobile number nine eight four double one five three nine seven three. இதுக்கு மேல இவ்வளவு ப்ரோக்ராம் நாங்க செய்யறோம் இல்லையா, இதுக்கு ஏராளமான பொருள் தேவைப்படுது, பொருட்செலவு இருக்கும். ஆனால் நீங்க இதுக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண விரும்புனீங்கன்னா என்னுடைய GPay number nine eight four double one five three nine seven three. எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல ஒரு சின்ன இன்டிமேஷன் கொடுத்துட்டு நீங்க உங்களுடைய நீங்க கொடுக்கிற ஃபண்டை எனக்கு அனுப்பலாம். Thank you.